இது உங்கள் கனவு இல்லம் மனை சேனல். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, நம்ம திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாளக்குடி அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன் நிற்கிறோம். திருச்சி கார்பரேஷன் லிமிட்டில் தாளக்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டரில் நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிறதா இந்த individual two B H K villa. Plot வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் ஃபேஸிங், மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஃபேஸிங். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. திருச்சி கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது பில்டப்பில் ஒரு அழகான two B H K villa, full and full பக்காவாக இன்டீரியர் ஒர்க் பண்ணி, ஃபால் சீலிங் வந்து டிவி யூனிட் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளைவுட் வித் மைக்கால பண்ணி பார்க்குறதுக்கே வீடு ரிச் லுக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கார்பரேஷன் லிமிட்டில் ஒரு காவேரி வாட்டர் கனெக்ஷன், ஒரு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் எல்லாமே பக்காவாக வரும். இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தி அஞ்சு லட்சம் மட்டுமே. ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். மீண்டும்.